தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme NMMS மனத்திறன் பகுதி MAT. எண்தொடரில் உள்ள தவறான எண்ணை கண்டறிதல். Finding wrong number in the number series. இக்காணொளியில் எண்தொடரில் உள்ள தவறான எண்ணை கண்டறிதல் குறித்த முக்கிய கருத்துகளையும் முக்கிய வினாக்களையும் காண்போம். இவ்வகை எண்தொடர் வரிசைகள் தர்க்கவியல் தொடர்போடு அமைக்கப்பட்டிருக்கும். இத்தொடர் வரிசையில் உள்ள எண்களில் ஏதேனும் ஒன்று அத்தர்க்கவியல் தொடர்பை நிறைவு செய்யாது. அவ்வெண் தொடரின் முதலிலோ இடையிலோ கடைசியிலோ இடம்பெறலாம். அவ்வெண்ணை கண்டறிவதே இவ்வகை மனத்திறன் தேர்வின் நோக்கமாகும். இனி இது தொடர்பான கணக்குகளை ஒவ்வொன்றாக காண்போமா? கீழ்காணும் எண் தொடரில் தவறாக இடம் பெற்றுள்ள எண்ணை கண்டறியவும். 192 48 16 8 4. தவறாக இடம் பெற்றுள்ள எண் 48ஆ, 192ஆ, 16ஆ, 4ஆ? என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 4. விடைக்குறிப்பு. கொடுக்கப்பட்டிருக்கும் எண்தொடர் வரிசையில் உள்ள எண்கள் முறையே அடுத்தடுத்து 4, 3, 2, 1 ஆகிய எண்களால் வகுக்கப்பட்டிருக்கிறது. அவ்வண்ணம் பார்க்கையில் 8 ஐ 1ஆல் வகுக்கும் போது அடுத்து 8 வர வேண்டும். ஆனால் 4 வந்துள்ளதால் தவறாக இடம் பெற்றுள்ள 4 விடையாகும். இனி அடுத்த கணக்கை காண்போமா? கீழ்காணும் எண் தொடரில் தவறாக இடம் பெற்றுள்ள எண்ணை கண்டறியவும். 9, 81, 11, 121, 13, 169, 15, 226. இத்தொடரில் தவறாக இடம் பெற்றுள்ள எண் 121ஆ, 226ஆ, 169ஆ, 81ஆ? என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 226. விடைக்குறிப்பு. கொடுக்கப்பட்டிருக்கும் எண்தொடர் வரிசையில் உள்ள எண்களை இரண்டிரண்டாக நோக்கினால் ஓர் எண்ணும் அவ்வெண்ணின் வர்க்கமும் அடுத்தடுத்த எண்களாக இடம் பெற்றுள்ளன. உதாரணமாக 9 முதல் எண்ணாகவும் 9இன் வர்க்கமான 81 இரண்டாம் எண்ணாகவும் இடம் பெற்றுள்ளது. அவ்வகையில் பார்க்கும் போது 15 இன் வர்க்கம் 225 ஆகும். ஆனால் 15 ஐ அடுத்து 226 என தவறுதலாக இடம் பெற்றுள்ளதால் அவ்வெண்ணே விடையாகும். இனி அடுத்த கணக்கை காண்போமா? கீழ்காணும் எண் தொடரில் தவறாக இடம் பெற்றுள்ள எண்ணை கண்டறியவும். 1, 1, 2, 6, 24, 110, 720.
இத்தொடரில் தவறாக இடம் பெற்றுள்ள எண் 1ஆ, 2ஆ, 720ஆ, 110ஆ? என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 110. விடைக்குறிப்பு. கொடுக்கப்பட்டிருக்கும் எண் தொடர் வரிசையில் உள்ள எண்கள் முறையே 1, 2, 3, 4, 5, 6 ஆகிய எண்களால் வரிசைக்கிரமமாக பெருக்கப்பட்டுள்ளன. அப்படி பெருக்கும் போது 24 ஐ 5 ஆல் பெருக்கி 120 என எண் தொடர் வரிசை அமைய வேண்டும். தவறாக 110 என அமைந்துள்ளதால் அதுவே விடையாகும். இனி அடுத்த கணக்கை காண்போமா? கீழ்காணும் எண் தொடரில் தவறாக இடம் பெற்றுள்ள எண்ணை கண்டறியவும். 0, 7, 26, 63, 124, 216. இத்தொடரில் தவறாக இடம் பெற்றுள்ள எண் 216ஆ, 63ஆ, 124ஆ, 26ஆ? என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 216. விடைக்குறிப்பு. கொடுக்கப்பட்டிருக்கும் எண்தொடர் வரிசையில் உள்ள எண்கள் ஒன்று கழிக்கப்பட்ட கணத்தொடர் வரிசையாகும். அவ்வகையில் பார்க்கும் போது கடைசியாக இடம் பெற்றிருப்பது 6இன் கணம் 216 ஆனது ஒன்று கழிக்கப்பட்டு 215 என இடம் பெற்றிருக்க வேண்டும் என்பதால் தவறாக இடம் பெற்றிருக்கும் 216 விடையாகும். இனி அடுத்த கணக்கை காண்போமா? கீழ்காணும் எண் தொடரில் தவறாக இடம் பெற்றுள்ள எண்ணை கண்டறியவும். 19, 29, 21, 23, 13. இத்தொடரில் தவறாக இடம் பெற்றுள்ள எண் 13ஆ, 23ஆ, 29ஆ, 21ஆ? என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 21. விடைக்குறிப்பு. கொடுக்கப்பட்டிருக்கும் எண் தொடர் வரிசை பகா எண்களை கொண்டதாக உள்ளது. அதில் இடம் பெற்றிருக்கும் 21 மட்டும் பகு எண்ணாக அமைந்திருப்பதால் அதுவே விடையாகும். இனி அடுத்த கணக்கை காண்போமா? கீழ்காணும் எண் தொடரில் தவறாக இடம் பெற்றுள்ள எண்ணை கண்டறியவும். 1236, 2346, 3456, 4566, 5686. இத்தொடரில் தவறாக இடம் பெற்றுள்ள எண் 1236, 3456, 4566, 5686. இதில் இது என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 5686. விடைக்குறிப்பு.
கொடுக்கப்பட்டிருக்கும் எண்தொடர் வரிசையில் உள்ள எண்களின் முதல் மூன்று இலக்கங்களில் உள்ள எண்கள் வரிசைக்கிரமமாகவும் நான்காவது இலக்கம் 6ஆகவும் இடம்பெற்றுள்ளது. இவ்வமைப்பு கடைசியாக இடம்பெற்றுள்ள 5686 இல் மாறியுள்ளது. மூன்றாவது இலக்கம் வரிசைக்கிரமமாக 7 என அமையாமல் 8 என உள்ளதால் இவ்வெண்ணே விடையாகும். இனி அடுத்த கணக்கை காண்போமா? கீழ்காணும் எண் தொடரில் தவறாக இடம் பெற்றுள்ள எண்ணை கண்டறியவும். 2, 5, 10, 17, 26, 37, 50, 64. இத்தொடரில் தவறாக இடம் பெற்றுள்ள எண் 17ஆ, 26ஆ, 37ஆ, 64ஆ? என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 64. விடைக்குறிப்பு: கொடுக்கப்பட்டிருக்கும் எண்தொடர் வரிசையானது வர்க்க எண்களோடு ஒன்று கூட்டப்பட்ட வரிசையாகும். அவ்வகையில் எட்டாவதாக இடம் பெற வேண்டிய எண் 8இன் வர்க்கத்துடன் ஒன்று கூட்டப்பட்டு கிடைக்கும் 65 ஆகும். ஆனால் 64 இடம் பெற்றிருப்பதால் அதுவே விடையாகும். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருக்கவும். நன்றி, வணக்கம்.